வணக்கம், நான் டாக்டர் ஜே விக்னேஷ் சங்கர். மனம் அதனுடைய ஆதிக்கத்தை நம்ம மேலே செலுத்துறதுக்கு என்ன தெரியுமா பண்ணுது? கடந்த காலத்தில் நமக்கு ஏற்பட்ட தோல்விகள், அவமானங்கள், துரோகங்கள், காயங்கள், இதை சார்ந்த நினைவுகள் மூலமாக தான் நம்மளை கட்டுப்படுத்திக்கிட்டு இருக்கு. நம்மளே கடந்த காலத்தை மறக்கணும்னு முயற்சி செஞ்சால் கூட மனம் நம்ம கடந்த காலத்திலே தான் வாழணும்னு முயற்சி செய்யுது. கடந்த கால நினைவுகளுக்குள்ள நம்ம மூழ்கி இருக்கிறதுனால தான் நிகழ்காலத்தை நம்ம முழுமையாக பயன்படுத்துறது கிடையாதுங்க. நிகழ்காலத்தை நம்ம விழிப்புணர்வோடு முழுமையாக பயன்படுத்திக்கும் போது தான் நல்ல எதிர்காலத்தை நம்மளால் உருவாக்க முடியும். கடந்த கால நினைவுகள்லேருந்து விடுபடுவதற்கு இந்த முக்கியமான புரிதல் நமக்கு வேணும். நம்ம வாழ்க்கையில் எல்லாமே நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கணும்னு நம்ம நினைக்கிறோங்க. இது சாத்தியமான்னு கேட்டால் இது ஒரு சவாலான விஷயம். மனிதர்களுடைய குணாதிசயங்கள், சில சவாலான சூழ்நிலைகள் வரும்போது மனதனுடைய தன்மையை வச்சு நம்ம அதை பார்க்குறோங்க. அப்போ அதை நம்மளால் புரிஞ்சிக்க முடியாது. ஆனால் பிரபஞ்சத்தினுடைய கண்ணோட்டத்தில் பார்க்கும்போது அதற்கு உயர்ந்த நோக்கம் இருக்கும். சில வருடங்களுக்கு முன்னாடி ஒரு தோல்வியை நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. உங்கள் கண்ணோட்டத்தில் அது ஒரு தோல்வியாக நீங்கள் பார்ப்பீங்க. ஆனால் அந்த தோல்விக்கு அப்புறம் உங்களுக்குள்ள அன்பு, கருணை, தயவு, பொறுமை, நம்பிக்கை இதெல்லாம் வெளிப்பட ஆரம்பிச்சிருக்குங்க. பிரபஞ்சத்தை பொறுத்த வரைக்கும் அந்த சூழ்நிலையை அது தோல்வியை பார்க்காதுங்க. உங்களுக்குள்ள மாற்றத்தை ஏற்படுத்தின சூழ்நிலையாக தான் அது பார்க்கும். நினைவுகள் எப்படி உங்களுக்குள்ள இருந்து உங்களை இயக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுங்க. நினைவுகள் எண்ணங்கள் மூலமாக தான் செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. எண்ணங்கள் வரும்போது நம்ம என்ன தெரியுமா பண்ணுறோம்? அந்த எண்ணத்திற்கு இன்ட்ரெஸ்ட் கொடுத்து அதை பின்தொடர்ந்து போயிடுறோம். அதனால தான் எண்ண குவியல்கள் நிறையா வர ஆரம்பிச்சிருது. அதுக்கப்புறம் நெகட்டிவான உணர்வுகளை நம்ம வெளிப்படுத்த ஆரம்பிச்சிடும். நெகட்டிவான உணர்வுகளை அதிகமாக வெளிப்படுத்தும் போது அந்த நினைவுகளுக்கு இன்னும் அதிகமான சக்தி கிடைக்குதுங்க. ஆள் மனதில் அது இன்னும் ஸ்ட்ராங்கான பதிவுகள் ஆகிடும். கடந்த கால நிகழ்வுகள் சம்பந்தமான எண்ணங்கள் உங்களுக்கு வரும்போது அந்த நேரத்தில் அந்த எண்ணங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் கொடுத்து பின்தொடர்ந்து போயிடாதீங்க. எண்ணங்களை எண்ணங்களாக பாருங்கள். அந்த கடந்த கால நிகழ்வு இப்போ உங்கள் வாழ்க்கையில் இருக்கா அப்படிங்கிறத மட்டும் அனலைஸ் பண்ணி பாருங்கள். அது எக்ஸிஸ்ட் ஆதா அப்படிங்கிறத சிந்திச்சு பாருங்க. அப்போ அந்த கடந்த கால நிகழ்வு இப்போ இல்லை அப்படின்னாலே அந்த எண்ணங்கள் பொய் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருங்க. டிராஃபிக் சிக்னலை நின்று வாகனங்களை வேடிக்கை பார்க்குற மாதிரி உங்களுக்கு வர்ற எண்ணங்களை தொலைவில் இருந்து நீங்கள் கவனிக்க மட்டும் செய்யுங்க. அந்த எண்ணங்கள் வரும், அப்புறம் போயிடுங்க. உங்கள் நினைவுகள் எண்ணங்கள் மூலமாக உங்களை கட்டுப்படுத்த முயற்சி செய்யும் போது அந்த நேரத்தில் நீங்கள் என்ன செய்யலாங்கிறத ஒரு பயிற்சி மூலமாக இப்போ உங்களுக்கு நான் சொல்லித்தரேங்க. எதிர்மறையான எண்ணங்கள் அதிகமாக வரும்போது அந்த நேரத்தில் அமைதியாக ஒரு இடத்துல நீங்கள் உட்காந்து கண்களை மூடிக்கோங்க. ரெண்டு நிமிஷத்துக்கு உங்கள் சுவாசத்தை நீங்கள் கவனிக்கணுங்க. உங்கள் மூக்கு துவாரங்கள் வழியாக சுவாச காற்று உடலுக்குள்ளே போயிட்டு மறுபடியும் அந்த மூக்கு துவாரங்கள் வழியாக சுவாச காற்று எப்படி வெளியில் வருது அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் கவனிக்கணும். அந்த நேரத்தில் சுவாச காற்றோட உடலுக்குள்ளே நீங்களும் போயிட்டு வெளியே வர்றதா உணருங்க. ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் அடுத்து உங்களுக்கு என்ன எண்ணம் வருது அப்படிங்கிறத கவனிங்க. மற்றவர்கள் உங்களை காயப்படுத்தி பேசின வார்த்தைகள் சம்பந்தமான எண்ணமாக இருக்கலாம், இல்லை சில வருடங்களுக்கு முன்னாடி நீங்கள் எடுத்த தவறான முடிவுகள் சம்பந்தமான எண்ணமாக இருக்கலாம். அந்த எண்ணத்தை கவனிங்க.
அதுக்கப்புறம் அதை பின்தொடர்ந்து நீங்கள் போயிடக்கூடாதுங்க. மறுபடியும் உங்கள் சுவாசத்தை நீங்கள் கவனிக்க ஆரம்பிக்கணும். மூக்கு துவாரங்கள் வழியாக சுவாச காற்று உடலுக்குள்ளே போயிட்டு எப்படி மூக்கு துவாரங்கள் வழியாக வெளியே வருதுங்கிறத மட்டும் நீங்கள் கவனிக்கணுங்க. சுவாச காற்றோட உடலுக்குள்ளே நீங்களும் போயிட்டு வெளியே வர்றதா உணருங்க. உங்கள் சுவாசத்திற்கு நீங்கள் கவனத்தை கொண்டு போகும்போது எண்ணத்திற்கு தேவையான எனர்ஜி கிடைக்காதுங்க, சக்தி கிடைக்காது. அதனால அந்த எண்ணம் மறைஞ்சிடுங்க. திரும்ப உங்களுக்கு எதிர்மறையான எண்ணங்கள் வரும்போது மறுபடியும் உங்கள் சுவாசத்தை கவனிக்க ஆரம்பிங்க. தொடர்ந்து இப்படி நீங்கள் செய்யும்போது எண்ணங்களுடைய தாக்கங்கள் உங்களுக்கு குறைஞ்சிருங்க. ஆக்சுவலாக நீங்கள் சுவாசிக்கலைங்க, உங்களுக்குள்ளே இருக்கிற இறைசக்தி தான் சுவாசிக்குது. நீங்கள் உங்கள் சுவாசத்தை கவனிக்கும் போது உங்களுக்குள்ளே இருக்கிற இறைசக்தியோடு நீங்கள் கனெக்ட் ஆகிறீங்க. எப்பெல்லாம் எதிர்மறையான எண்ணங்களுடைய தாக்கங்கள் அதிகமாக இருக்கோ இந்த பயிற்சியை நீங்கள் செய்து பாருங்களேன், உங்களுக்குள்ள அமைதியை உணர முடியுங்க. கசப்பான நினைவுகளுடைய தாக்கத்திலிருந்து விடுபடுவதற்கு நம்ம செய்ய வேண்டிய ரொம்ப முக்கியமான விஷயம் பாசிட்டிவான நினைவுகளை நிறைய நம்ம உருவாக்கணுங்க. என்னுடைய வாழ்க்கையிலும் தனிப்பட்ட முறையில் எதிர்மறையான நினைவுகளுடைய தாக்கங்கள் எனக்கு அதிகமாக இருந்ததுங்க. அதுலேருந்து விடுபடுவதற்கு நான் என்னென்ன செஞ்சேன் அப்படிங்கிறதான் இப்போ அடுத்து உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். முதல்ல நான் செய்த விஷயம் என்ன அப்படின்னா, நிறைய நான் பயணம் பண்ண ஆரம்பித்தேங்க. புது புது இடங்களுக்கு போக ஆரம்பித்தேன். புதிய மனிதர்களை சந்திக்க ஆரம்பித்தேன். புது கலாச்சாரங்களை பற்றி நான் தெரிஞ்சுக்க ஆரம்பித்தேங்க. குறிப்பாக இயற்கை சூழ்ந்த இடங்களில் போய் தனிமையில் இருக்க ஆரம்பித்தேன். இயற்கை சூழ்ந்த இடங்கள்ல இருக்கக்கூடிய ஒரு பெரிய அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா, அங்கே எண்ணங்களுடைய தாக்கங்கள் நமக்கு இருக்காதுங்க. நம்ம எல்லாரும் என்ன நினைக்கிறோம், எண்ணங்கள் வந்து நமக்குள்ளே தான் இருக்குன்னு நினைக்கிறோம். அப்படி கிடையாதுங்க. நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய சூழல், என்விரான்மெண்ட்டில் எண்ணங்கள் இருக்கும். நம்ம எல்லாரும் வெளிப்படுத்தக்கூடிய எண்ணங்கள் சூட்சமமாக அங்கே இருக்குங்க. அது எல்லாமே நமக்குள்ள தாக்கத்தை ஏற்படுத்தும். இயற்கை சூழ்ந்த இடத்துக்கு போகும்போது அந்த மாதிரி நெகட்டிவான எண்ணங்களுடைய தாக்கங்கள் இருக்காதுங்க. நமக்குள்ள அமைதியை உணர முடியும். சித்தர்கள், யோகிகள், மகான்கள் இவங்க இயற்கை சூழ்ந்த இடங்களை தேர்ந்தெடுத்ததுக்கான ரொம்ப முக்கியமான காரணமே இயற்கை சூழ்ந்த இடங்கள்ல எண்ணங்களுடைய தாக்கங்கள் அவங்களுக்கு இருக்காதுங்க. அதனால தியான நிலையில அவங்களால நீடித்து இருக்க முடியும். இயற்கை அன்னைக்கு நம்ம ஆழ்மன பதிவுகளில் மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கான தன்மை இருக்குங்க. நீங்களும் இந்த மாதிரி இயற்கை சூழ்ந்த இடங்களுக்கு போய் எண்ணங்களை கடந்து உங்களுக்குள்ள அமைதியை உணர்ந்திருக்கீங்க அப்படின்னா கீழே கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. ஏன்னா நிறைய பேருக்கு இது ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷனாக இருக்குங்க. இந்த நினைவுகளுடைய தாக்கங்கள்லேருந்து விடுபடுவதற்கு இது ஒரு நல்ல ஸ்ட்ராட்டஜியாக இருக்கும். நிறைய பாசிட்டிவான நினைவுகளை எனக்குள்ள உருவாக்குவதற்கு நான் நிறைய புக்ஸ் படிக்க ஆரம்பித்தேங்க. இன்ஃபேக்ட் ஒரு லைப்ரரியே நான் உருவாக்கினேன். ஒவ்வொரு புத்தகமும் நான் படிக்கும்போது அது எனக்கு ஒரு புது நம்பிக்கையை கொடுத்துச்சுங்க. இதனால் வாழ்க்கையை புது கண்ணோட்டத்தில் நான் பார்க்க ஆரம்பித்தேங்க. டைம் கிடைக்கும் போதெல்லாம் மனரம்யமான இசை கேட்பேன். இசைக்கும் நம்ம ஆழ்மன பதிவுகளில் மாற்றத்தை ஏற்படுத்துறதுக்கான தன்மை இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஒவ்வொரு நாளும் எனக்குள்ளே இருக்கிற குழந்தை தன்மையை வெளிப்படுத்துவதற்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை நான் கிரியேட் பண்ணேங்க. எனக்கு சின்ன வயசுலேருந்தே கிரிக்கெட் விளையாடுறதுனா ரொம்ப பிடிக்குங்க. ஒரு பேட் பால் வாங்கிட்டு எங்கள் வீட்டில் இருக்கிற செவத்தில் பந்தை போட்டுட்டு நானே கிரிக்கெட் விளையாடுவேங்க. அது எனக்குள்ள பேர் ஆனந்தத்தை கொண்டு வரும். உங்களை சுற்றி நிறைய பேர் உங்களை காயப்படுத்தியிருந்தாலும் உங்கள் வாழ்க்கையில் நடந்த நல்லது கெட்டது இதிலெல்லாம் கலந்துக்கிட்டு அட்லீஸ்ட் ஒருத்தர் ரெண்டு பேராவது இருப்பாங்க. அவங்களோட குவாலிட்டி டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். இது மிகப்பெரிய மாற்றத்தை உங்கள் ஆழ்மனதில் ஏற்படுத்துங்க. நெகட்டிவான நினைவுகளுடைய தாக்கங்கள் அதிகமாகும் போது நிறைய பேர் தீய பழக்கங்களுக்கு அடிமையாடுறாங்க.
தற்காலிகமாக அந்த நினைவுகளுடைய தாக்கத்திலேருந்து விடுபடணும் அப்படின்ட்டு என்ன பண்ணுவாங்க? புகைப்பிடிப்பாங்க, இல்லை குடிப்பழக்கத்துக்கு அடிமையாவாங்க, இல்லை உடலுக்கு ஆரோக்கியம் இல்லை அப்படின்னு தெரிஞ்சு கூட சில உணவுகளை ரெகுலராக சாப்பிட ஆரம்பிப்பாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப வேதனையாக இருக்குங்க. இது மட்டும் இல்லாமல் போன் வீடியோஸ் அதிகமாக பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. காம சிந்தனைகளுக்குள்ளே மூழ்கி போயிருப்பாங்க. இந்த மாதிரி தற்காலிகமான சந்தோஷத்தில் ஈடுபடுறதை விட உயர்ந்த நிலை மகிழ்ச்சியை நமக்குள்ளே கொண்டு வரும்போது அந்த எதிர்மறையான நினைவுகளுடைய தாக்கங்கள் நமக்கு இருக்காதுங்க. உங்களுக்குள்ள உயர்ந்த நிலை மகிழ்ச்சியை உணர்றதுக்கு ஒவ்வொரு நாளும் உங்கள் லைஃப்பை நீங்கள் என்கேஜாக வாழணுங்க. நீங்கள் செய்கிற எல்லா விஷயத்தையும் நேசித்து பண்ணணுங்க. இப்போ நான் ஷூட் பண்ணுற இந்த வீடியோவாக இருக்கலாம், இல்லை நான் நடத்துகிற ட்ரைனிங் ப்ரோக்ராம்ஸாக இருக்கலாம், எல்லாத்தையும் நான் ரொம்ப நேசித்து நான் பண்ணுறேங்க. இதில் கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பலன் என்ன தெரியுமா? நெகட்டிவான எண்ணங்களுடைய தாக்கங்கள் எனக்கு கிடையாதுங்க. இந்த சந்தோஷம் எனக்கான ஒரு எனர்ஜியை கொடுத்து என்னை வழி நடத்திக்கிட்டு இருக்கு. அடுத்ததாக உங்கள் வாழ்க்கை நோக்கம் என்ன, லைஃப் பர்பஸ் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. உங்களை தாண்டி மற்றவர்களுடைய வாழ்க்கையில் உங்களால் என்ன நன்மைகள் செய்ய முடியும் அப்படிங்கிற சிந்தனை உங்களுக்கு வந்துருச்சுனாலே உங்களுக்குள்ள நிலையான சந்தோஷத்தை உணர முடியுங்க. உங்களுக்கு கவலை தரக்கூடிய நினைவுகள்லேருந்து நீங்கள் முற்றிலும் விடுபடுவதற்கு கடைசியாக ரொம்ப ஒரு முக்கியமான விஷயத்தை உங்ககிட்ட நான் சொல்ல போகிறேங்க. உங்கள் வாழ்க்கை இறை சிந்தனையோடு வாழ ஆரம்பிங்க. ஆத்மார்த்தமாக ஒவ்வொரு நாளும் நன்றி உணர்வு பிரார்த்தனை இறைவனுக்கு வெளிப்படுத்துங்க. இறைவனுடைய நாமத்தை தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருங்க. தினசரி தியானம் பண்ணுங்க. இறை சிந்தனையோட ஒவ்வொரு நாளும் உங்கள் வாழ்க்கையை வாழும்போது உங்கள் ஆழ்மனதில் இருக்கிற அந்த நெகட்டிவான நினைவுகள், அந்த கவலை தரக்கூடிய நினைவுகள் எல்லாம் அன்புங்கிற எனர்ஜியை மாறிடுங்க. லவ் எனர்ஜியை டிரான்ஸ்மியூட் ஆகிடும். நீங்கள் டூ பாயிண்ட் ஓ வருஷனாக புது நம்பிக்கையோட உங்கள் வாழ்க்கையை நீங்கள் வாழ ஆரம்பிக்கலாங்க. கண்கூட உங்கள் வாழ்க்கையில் நடக்கிற அற்புதங்களை உங்களால் பார்க்க முடியும். பொறுமையோடு இரு, உன் உழைப்பு என்றும் வீணாகாது, உன் வேண்டுதல் நிச்சயம் நிறைவேறும் என்று இறைவன் கூறுகிறார். இந்த வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. என்னோட YouTube channel doctor Vignesh Shankar நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.